நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள மேச்சேரி கிராமத்தில் உயர்நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வட்ட சட்டப்பணிக்குழு, ஊரக வளர்ச்சித்துறை, மாவட்ட நிர்வாகம் இணைந்து ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி முகமை திட்ட இயக்குனர் ஜெயசுதா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முன்சீப் மற்றும் நீதித்துறை சேர்மன் சந்தானம் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிறப்பு நீதிமன்றத்தின் அமர்வு மாவட்ட நீதிபதி ராதாகிருஷ்ணன் மரங்கள் நடும் பணியை நடவு செய்து தொடங்கி வைத்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.
இதில் நூறு நாள் திட்டத்தின் கீழ் பணிபுரியும் பெண்கள் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டனர். ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், வருவாய்த்துறையினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக பாஸ்கர்.